இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த திருக்குறளை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. குறள் 314. இதோடைய எளிமையான விளக்கத்தை நான் சொல்கிறேன். நம்மளுக்கு யாராவது கெட்டது செஞ்சால் அவங்க வெக்கப்படுற அளவுக்கு அவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும். அதுதான் இந்த குறளோட விளக்கம். நம்ம வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து நிறைய பேர் கூட பேசியிருப்போம், பழகியிருப்போம். எல்லாரும் தான் நம்ம நண்பர்களாக ஆயிடுவாங்களா? இல்லை எல்லாரும் ரொம்ப நெருக்கமாயிருவோமா? இல்லை. ஒரு சிலர் நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமாயிருவாங்க, ஒரு சிலர் ரொம்ப நல்ல நண்பர்களாயிருவாங்க. ஆனால் எல்லாருமே நம்பிட முடியுமா? நம்பிக்கை துரோகம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த நம்பிக்கை துரோகி இல்லை நம்ம வாழ்க்கையில் எதிரின்னு சொல்லக்கூடிய சில பேர் 3 ரகம் இருக்குது. முதல் ரகம், இந்த மாதிரி ஆள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு எதிராகவே இருப்பாங்க. ஆனால் நேருக்கு நேராக மோதுவாங்க, முகத்துக்கு நேராக மோதுவாங்க, நெஞ்சுக்கு நேராக மோதுவாங்க. அடுத்த ரகம் கூட இருப்பாங்க, பக்கத்திலே இருப்பாங்க. நீங்கள் ஏமாந்த நேரம் ஒரு பெரிய குழியாக வெட்டி உங்களை தள்ளி விட்டுருவாங்க. அடுத்த ரகத்தை பார்த்தீங்கன்னா, உங்கள் முதுகுக்கு பின்னாடி எப்பவுமே வருவாங்க. தேவைப்படாத போது, அதாவது அவங்களுக்கு நீங்கள் தேவைப்படாத போது உங்கள் முதுகுலேயே குத்திடுவாங்க. இந்த முதல் ரகம் சொன்னல, அந்த நேருக்கு நேராக முகத்துக்கு நேராக நம்ம எதிரியாக இருக்கிறவங்க, அவங்கள நம்பிடலாம். ஏன்னா அவங்க நம்ம கண்ணு முன்னுக்கே தான் எல்லாத்தையுமே செய்வாங்க. போட்டி போட்டுக்கிட்டு இருப்பாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் அந்த ரெண்டாவது ரகமும் மூணாவது ரகமும் எப்பப்பா எப்போ என்ன செய்வாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி துரோகிங்களும் எதிரிகளும் நம்ம கூட இருக்காங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா வேஷம் போட்டுட்டு தான் நம்ம கூட இருப்பாங்க. என்ன வேஷன்றீங்க? அந்த நல்லவன் வேஷம் யாருனாலையும் அப்படி போட முடியாது. உண்மையிலேயே நல்லவனாக இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி இருக்க மாட்டான். அவ்வளவு வேஷம் போடுவாங்க. ஏன்னா வேஷம் போட்டால் தான் நம்மளை ஏமாற்ற முடியும். நம்மளை ஏமாற்றி என்ன சாதிக்க போகிறாங்க? எல்லாம் இந்த போட்டியும் பொறாமையும் தான். உன்னை விட நான் தான் பெரிய ஆளுங்கன்னு காட்டணுங்கிறதுக்காகவே கூடவே இருந்து குழி பறிப்பாங்க. தேவையில்லாத நேரத்தில் முதுகில் குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு ஆளை, நம்பிக்கை துரோகியை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க.
இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில எப்பயாவது ஒரு தடவையாவது யாராவது நம்ம முதுகுல குத்திருப்பாங்க. அந்த துரோகத்தோட வீரியத்தை பொறுத்து தான் நம்ம மனசை கஷ்டப்பட போதா இல்லை அதையும் கடந்து போதாங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவேளை அவங்க செஞ்ச விஷயம், அதாவது இந்த எதிரிகளும் துரோகிகளும் நாமளுக்கு செஞ்ச விஷயம் பெரிய பாதிப்பு ஒன்று கொண்டு வரலனா ஒரு அளவுக்கு நம்ம அதை கடந்து போயிடுவோம். ஆனால் இதுவே ஒரு பெரிய துரோகம் பண்ணியிருந்தாங்கன்னா அது வாழ்க்கையில வடுவாவே தான் இருக்கும். அடுத்தவங்களை நம்புறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அடுத்தவங்களை அவ்வளோ சுலபமா நம்பிட மாட்டோம். இந்த துரோகி எதிரிகளை நீங்க பார்க்கும் பொழுது அழகான வேஷம் போட்டிருப்பாங்கன்னு ஆரம்பத்திலே சொன்னேன். அந்த வேஷத்தை நம்மளால அவ்வளோ சுலபமா கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நம்ம கூடவே நல்லவங்களா இருக்கிறவங்களுக்கு இந்த துரோகிகளை நல்லாவே தெரியும். நம்ம கிட்ட சொல்ல முயற்சி பண்ணாலும் நாம அதை நம்ப மாட்டோம். யாரு என்ன சொல்லாலும் கேட்காம இந்த துரோகிகளை அதிகமா நம்ப ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க போடுற அந்த வேஷம் ரொம்ப பொருத்தமா இருக்கும், அவங்க செய்யற செயல். இந்த மாதிரி துரோகிகள் ரொம்ப அழகா பேசுறவங்களா இருப்பாங்க, இனிமையா பேசுறவங்களா இருப்பாங்க. இந்த சக்கரை மாதிரி பேசுறேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்க பேசுற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கும். கேட்கும் போது ரொம்ப இனிமையா இருக்கும், ரொம்ப ஒரு ஆறுதலா இருக்கும். நாம அதை நம்பி சீக்கிரம் விழுந்துருவோம், நம்ப ஆரம்பிச்சிருவோம். நம்ம கூட இருக்கிற மற்றவங்க நம்மளுடைய மாற்றத்தை பார்ப்பாங்க. அந்த துரோகிகள் துரோகம் தான் பண்ண ரெடியா இருக்காங்கிறது நம்ம கூட உள்ள மற்றவங்களுக்கு தெரியும். அதை நம்ம கிட்ட சொல்ல வரும்போது நாம அந்த சொல்றவங்களை தான் கெட்டவங்களா நினைப்போமே தவிர கூட உள்ள அந்த துரோகிய துரோகின்னு ஒத்துக்கவே மாட்டோம், துரோகம் நடக்கிற வரைக்கும். ஒருவேளை முதுகுல குத்தப்பட்டு குழிக்குள்ள தள்ளப்பட்ட பிறகு, பாடம் படிச்ச பிறகு, அந்த துரோகியோட முகத்தை கிழிஞ்ச பிறகு நம்ம கிட்ட ஏற்கனவே சொன்னவங்க கிட்ட போய் நம்ம சொல்லுவோம், நீ சொன்னது சரியா தான் இருக்கு, நான் உன்னை நம்பலை, அவங்கள நம்பின, இப்போ ஏமாந்து நிற்கிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய தடவை நடக்கும். அடுத்த சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில நண்பர்களுக்கோ இல்லை நம்ம கூட உள்ளவங்களுக்கோ நம்ம கூட பழகுற இன்னொருத்தர் தப்பான செயல்ல இருக்காரு, துரோகம் பண்ண போறாரு, அவர் ஏமாத்துறாரு, அவர் நடிக்கிறாரு, அவர் நாடகம் ஆடுறாருன்னு தெரியும். ஆனா அதை நம்ம கிட்ட எப்படி சொல்றதுன்னு யோசிப்பாங்க. சொன்னா நாம என்ன நினைப்போம்னு யோசிப்பாங்க. அதனால தயங்கி தயங்கின்னு நிற்பாங்க. காரணம், உண்மையை சொல்றவங்களை விட பொய்யா நடிக்கிறவங்க தான் இந்த காலத்துல ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொய்யா நடிக்கிறவங்க தான் அந்த துரோகியும் எதிரியும்.
நீ துரோகம் பண்ணிட்ட, குழிக்குள்ள தள்ளிட்ட, நான் கஷ்டப்பட்டு எழுந்திருச்சு வர முயற்சி பண்ணும் பொழுது மேலும் மேலும் நம்மளை மண்ணை போட்டு மூட பார்ப்பாங்க. இதுதான் நடந்துருச்சு, எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிருச்சு, தப்பிச்சும் பொழைச்சுன்னு ஓடாதுங்க. நம்மளை மேலும் மேலும் கஷ்டப்படுத்த என்ன செய்யலான்னு சதி பண்ணுவாங்க, கூட்டு சேர்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த கேடுகிட்ட ஜென்மங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஜந்துக்களை எப்படி ஒழிக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இதுங்க தான் நடிக்குதுங்களே, நாடகம் ஆடுதுங்களே, நல்லவன் வேஷம் போடுதுங்களே. உங்க நண்பர்கள், உங்க கூட உள்ளவங்க யாராவது ஒருத்தர் இன்னொருத்தரை பத்தி, அதாவது அந்த துரோகம் செய்ய தயாரா இருக்கிற ஜந்துக்களை பத்தி சொல்ல முற்பட்டாங்கன்னா காது கொடுத்து கேளுங்க. உடனே நீ வந்து மற்றவங்களை பத்தி பேசாத, உனக்கு அந்த தகுதி இல்லை, நீ தான் கெட்டவன்னு நம்ம சொல்லக்கூடாது. முதல்ல காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் ஒரு எல்லை வச்சுக்கோங்க. அதிகமா சாப்பிட்டா அமிர்தமும் நஞ்சுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எந்த உறவுலையும் ஒரு சின்ன துளி எல்லை வேணும். எல்லையை மீறினதான் எல்லா உறவுலையும் பிரச்சனை வரும். நம்மளுடைய எல்லா வாழ்க்கை ரகசியங்களும் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்கெங்க நம்ம வாழ்க்கை ரகசியங்களை முழுக்க முழுக்க ஒருத்தர்கிட்ட சொல்றோமோ நம்பிக்கையின் அடிப்படையில, அங்கதான் அதிகமா நம்பிக்கை துரோகம் நடக்குது. நீங்க முன்னேற முன்னேற உங்க கூட துரோகியை வச்சிருந்தீங்கன்னா பொறாமை குணத்தால நல்லவங்க கூட துரோகம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அடிப்படையில எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா இந்த பேராசைன்னு ஒன்று வரும் பொழுது, இந்த பொறாமைன்னு ஒன்று வரும் பொழுது, இந்த கெட்ட புத்தி மண்டைக்குள்ள ஏறி உட்காந்து ஆட்சி செய்யும் போது அவங்க துரோகியா மாறுறாங்க. துரோகியா உள்ளவங்க எதிரியா மாறுவாங்க. என்னைக்குமே ஒருத்தர் கூட பழகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ரகசியங்கள் மொத்தமும் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ரகசியம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அதுக்கு எஜமா. அந்த ரகசியம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ரகசியம் தான் உங்களுக்கு எஜமானா இருக்கும். பார்த்து செயல்படுங்க. யாரையும் எளிதில் நம்பிடாதீங்க. அதுக்காக யாரையும் நம்பாமும் வாழ முடியாது. உன் நண்பனை சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. உங்க நண்பனை பார்த்து நீங்க யாருன்னு எல்லாருக்கும் சொல்ல முடியும். பொய்யான நண்பர்கள், பொய்யான உறவினர்கள், நாடகம் நடிக்கக்கூடிய வேஷதாரிகள், மட்டமான குணமுள்ளவர்கள், துரோகம் செய்யக்கூடியவர்கள், இவர்களை உங்க பக்கத்துல நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ஆபத்து. இது நான் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லுறேன், உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ஆபத்து. தெளிவா சிந்தனை செய்யுங்க, தெளிவா செயல்படுங்க. ஒருவேளை ஒரு துரோகம் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அவங்க வெக்கப்படுற அளவுக்கு நீங்க வாழ்ந்து காட்டணும். உங்களுடைய வெற்றி அவங்களுக்கு பதிலடியாக இருக்கணும். தோழ்ந்து போவாதீங்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்.